சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
Vasan Eye Care தெற்கு, ASG Eye Hospital வடக்கு மற்றும் Star ஹெல்த் இன்சூரன்ஸ் லிமிடெட் ஆகியவை கண் நோய்களுக்கு நாடு முழுவதும் கேஷ்லெஸ் சிகிச்சைக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. வாசன் மற்றும் ASG கண் மருத்துவமனைகளுக்கு இந்தியா முழுவதும் 170 கிளைகள் உள்ளன. 650 சிறந்த மருத்துவர்கள் நோயாளிகளுக்கான தரமான கண் பராமரிப்பை வழங்கி வருகின்றனர். இதுவரை 5 கோடி மக்கள் இந்த சேவைகளை பெற்றுள்ளனர். இதில் கண்புரை, பார்வை பிழை, குளோகோமா, சுருங்கிய கண் சிகிச்சை, ரெடினா, கண் புற்றுநோய், குழந்தைகள் கண் பராமரிப்பு, நீரிழிவு ரெட்டினோபதி, கார்னியா, யைட் ரெக்டமி ஆப்டிக்கல், காண்டாக்ட் லென்ஸ் ஆகியவை அடங்கும். நாடு முழுவதும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாசன் கண் மருத்துவமனையின் சென்னை regional Star ஹெல்த் இன்சூரன்ஸ் முகவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்காக 21 டிசம்பர் 2025 அன்று இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி ஹால், எக்மோரில் ஒரு மிகப்பெரிய கண் பரிசோதனை முகாமாக நடைபெற்றது. அந்த முகாமில் டாக்டர் கவுஷிக், மருத்துவ இயக்குநர், சென்னை regional, டாக்டர் ஷெர்ரென், CMO, Vadapalani மற்றும் Star ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலாஜி பாபு, business head and EVP Syed Imran, regional manager Arulesan, assistant regional manager ஆகியோர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து Star ஹெல்த் இன்சூரன்ஸ் மற்றும் வாசன் ஐ கேர் இணைந்து பயனாளர்களுக்கான சிறப்பு பிரிவிலேஜ் கார்டு, ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டை வெளியிட்டனர்.